அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வடலூரில் பெருவெளியில் தற்பொழுது சர்வதேச மையம் மிகவும் ஜரூராக நடைபெற்று கொண்டு வருகிறது. வஞ்சகர் அஞ்சினர் வாய்மூடி சென்றனர், தஞ்சம் எமக்கருள் சாமினி என்றனர். சன்மார்க்க சங்கத்தவர்களே வென்றனர் என்ற வள்ளலாரின் கூற்றுக்கிணங்க இன்று எதிர்த்தவர்களெல்லாம் தம்முடைய எதிர்ப்பை விலக்கி கொண்டு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி கொண்டு வருகின்றது. செங்கல்பட்டை சேர்ந்த நமது ஐயா ஜெரால்டு ஐயா வரவேற்றுள்ளார். தன்னுடைய எதிர்ப்பை பின்வா வாபஸ் வாங்கி கொண்டார். அதைப்போல் மற்றவர்களும் தொடர்ந்து தங்களுடைய எதிர்ப்புகளை எல்லாம் விலக்கி கொண்டு தமிழக அரசுக்கு முழு ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றனர். இதில் கட்சி ரீதியாக அரசாங்கத்தை அணுகுகின்றார்கள். அது மிகவும் தவறு. கட்சி வேறு, அரசாங்கம் வேறு. இந்த அரசாங்கம் வந்து இந்த கட்சியாக இருக்கும் பொழுது சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னரேயே இதை அறிவித்தார்கள், தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் அறிவித்தார்கள். அதை போல ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்காக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்தார்கள். பிறகு முறையான அரசாணை வெளியிட்டார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து டெண்டர் விட்டார்கள். ப பத்திரிகையில் செய்தி இது விளம்பரம் கொடுத்து டெண்டர் விட்டார்கள். அந்த டெண்டர்களும் வெற்றிகரமாக முடிந்து எல்லாம் முடிந்த பிறகு இப்பொழுது எதிர்க்கிறார்கள். அதுவரையும் எதிர்க்காமல் இருந்தவர்கள் இப்பொழுது அரசியல் காரணங்களுக்காக எதிர்க்கிறார்கள். இது வந்து மிகவும் தவறு. அரசியல் இப்போ டிஎன்டிவியில் இருக்கிறவர் கூட அவரே வந்து சொல்லி ஒத்துக்கிறார், நான் வந்து சீமான் ஆதரவாளர், நான் வந்து தமிழ் தேசிய கட்சியை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு அந்த டிஎன்டிவி விஸ்வநாத் என்றவர் எதிர்க்கிறார். ஆனால் உண்மையிலேயே அவர் சன்மார்க்கியான்னு கேட்டால் கிடையாது. சன்மார்க்கிகள்லாம் அமைதியாக இருக்கிறாங்க, சுத்த சன்மார்க்கிகள்லாம் அமை அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் கட்சி ரீதியாக இருப்பவர்கள் தான் எதிர்க்கிறாங்க. நம்ம வடலூர்லேயே கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்று கூடியவர்கள்லாம் யாருன்னு கேட்டாக்கா, சில ஜாதிய ரீதியான கட்சியை சேர்ந்தவர்களும் சில மதங்களைச் சேர்ந்த கட்சியைச் சேர்ந்தவர்களும் தான் எதிர்த்தார்களே தவிர சன்மார்க்கத்தை சார்ந்தவர்கள் அங்கு யாருமே வரவில்லை என்பதுதான் உண்மை. சமீபத்தில் நடைபெற்ற அந்த எதிர்ப்பாளர் கூட்டத்தில் கூட சென்னையிலிருந்து வலுக்கட்டாயமாக வயதானவர்களையெல்லாம் தங்களுடைய பேருந்தில் நாங்கள் எடுத்துச் செல்கின்றோம் அப்படின்னு சொல்லி அவர்களை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று அங்கே உட்கார வைத்திருக்கிறார்கள். அவர்கள் நாம் எதற்காக வந்தோம், ஏன் வந்தோம் என்பது தெரியாமலேயே அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் எல்லோரும் ஆதரிக்கின்றவர்கள் தான். இந்த ஆதரவு நிலையானது தொடர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் இப்போ கட்டிடங்கள் கட்டுவதற்கான இது வாய்ப்புகள்லாம் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு.
நான் இவர் வந்து கேஸ் போட்டிருக்கிறார் ஒருத்தர். நம்ம இவர் வந்து விழுப்புரத்தைச் சேர்ந்த தமிழ் வெங்கை என்பவர் கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸை உடைப்பதற்கான வேலைகள் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கவுண்டர் அஃபில அபிடவிட்லாம் தயாராகி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அவர் அவருடைய கேஸெல்லாம் தவிடு பொடியாகிவிடும். வள்ளல் பெருமானுடைய ஆதரவால் அவருடைய கேஸ் போட்ட கேஸ் எதிர்ப்புகள் எல்லாம் தவிடு பொடியாகிவிடும். சுத்த சன்மார்க்கமே ஓங்கி நிற்கும் என்பதற்கு இணங்க இங்கே சர்வதேச மையம் அமைய இருக்கின்றது. சர்வதேச மையம் அமைவது ஏன் அமைய போகிறது என்றால், உலகம் முழுக்க சன்மார்க்க நெறி பரவ வேண்டும். இந்த நெறியை விரும்பாதவர்கள் தான் எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். சமயவாதிகளும் சமய சன்மார்க்கத்தைச் சேர்ந்தவர்களும் எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சுத்த சன்மார்க்கிகள் உலகம் முழுவதும் இந்த சன்மார்க்க நெறி பரவும் என்பதற்காக அவர்கள் அமைதி காத்து கொண்டிருக்கின்றார்கள். அமைதி காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காகவே அவர்கள் எல்லாம் ஆதரிக்கவில்லை என்பது பொருள் அல்ல. சன்மார்க்கிகள் அனைவரும் ஆதரிக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய பணிகளில் ஈடுபட்டு தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர இதற்காக முன்வந்து யாரும் ஆதரவித்து தெரிவிக்கவில்லை. சமூக ஊடகங்களில் கூட இப்போ ஒருத்தர் நான் வரமாட்டேன் ஏன்னு சொல்லிட்டு போகிறார். சமூகத்தை இது இந்த இதிலெல்லாம் வந்து டிவிலெலாம் நான் வரமாட்டேன், நான் வந்து அமைதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அதனால் அமைதியாக இருக்கிறவங்கெல்லாம் ஆதரிக்கலைன்னு அர்த்தம் இல்லை, எல்லாரும் ஆதரிக்கிறாங்க. எல்லாரும் ஆதரவு ஆதரவோட வள்ளலாருடைய இந்த சர்வதேச மையமானது மிகச் சிறப்பாக வரும். அதனால் வந்து ஏழைகள் மக் ஏழை எளிய மக்கள் அந்த இடத்துல வந்து வந்து தங்குவதற்கும் இளைப்பாறி செல்வதற்கும் நிழலிலே தங்கள் சபையை சுற்றி வருவதற்குமான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு வருகின்றது. இது எந்த விதத்திலும் ஞான சபையை மறைக்காது. இந்த கட்டிடமானது ஞான சபையை மறைக்காத அளவில் தான் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து எந்த விதமான அபகரிப்பும் கிடையாது. இதெல்லாம் கட்டி யார் செய்ய போகிறான்னு கேட்டால் நாம் தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சன்மார்க்கிகள் தான் அதை முன்னின்று அதை வந்து நடத்த போகிறோமே தவிர இதில் வந்து அரசியலோ இல்லை அரசியல் கட்சியை சார்ந்தவர்களோ யாரும் வந்து முன் வந்து செய்ய மாட்டாங்க. இது நம்மளிடம் ஒப்படைத்து நம்மளே செய்ய சொல்வார்கள். நாம் அங்கே உட்கார்ந்து நம்மளுடைய சத்விச்சாரத்தை மேற்கொள்ளலாம். சத்விச்சாரமும் பரோபகாரமும் தான் வந்து நமக்கு ஒரே வழி என்று வள்ளலார் சொல்லியிருக்கின்றார். இந்த சத்விச்சாரத்திற்கான இடம்தான் அந்த இடம். அதை வந்து நாம் வந்து செய்வதற்காக நமக்கு வந்து அரசாங்கமே ஏற்பாடு செய்து கொடுக்கின்றது. அதே போல் தர்மசாலையையும் விரிவுபடுத்தி கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு வந்து மாடி கட்டிடம் கட்டி அதிலேயே மாடி கட்டிடம் கட்டி ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் பழமை எதுவுமே கெட்டுப்போகாமல் அந்த அணைய அடுப்பெல்லாம் அப்படியே இருக்கும் என்று உறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. சத்திய ஞான சபையையும் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. அது அப்படியே இருக்குது. அது வந்து வெளியிலேருந்து பார்த்தாலும் நல்லா தெளிவாக தெரிகிற அளவுக்கு தான் அதை வந்து கட்டுறாங்க. அதனால் நாம் வந்து எந்த விதத்தாலும் வந்து அச்சப்பட தேவையில்லை, சந்தேகப்பட தேவையில்லை.
சர்வதேச மையம் தொ- தொ- தொடர்ந்து ந- ச- கட்டப்பட்டு வேகமாக கட்டப்பட்டு வருகின்றது. விரைவில் கட்டப்பட்டு நாம் அதில் பங்கேற்று ப பலனடைவோம். இதனால் ஏழை மக்கள், அதாவது உலக மக்களுக்கும் இது போய் சேர்றது அஹ், தவிர அஹ், ச சாதாரண மக்கள், அடித்தட்டு மக்களும் அங்கே வந்து சன்மார்க்கம், இப்போ சன்மார்க்கம்னா என்னென்னு தெரியாமல், வள்ளலார் என்ன யாருன்னே தெரியாமல் தென்னார்காடு மாவட்டத்திலே இருக்கிறாங்க. வள்ளலார் யார், ஆனா பெண்ணான்னு கூட கேட்குறாங்க. அந்த அளவுக்கு அஹ், வள்ளலாரை பற்றி தெரியாமல் ஒரு நிலை இருக்கிறது. அஹ், அதே வந்து வேறு ஒரு சாமியார், வடநாட்டு சாமியார்னு அவர் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் நம்ம கூடயே இருந்து நம்ம கூடயே பழகி நம்மளுக்கே எல்லாத்தையும் சொல்லி கொடுத்த வள்ளலாரை பற்றி இந்த மாவட்டத்தில் யாருக்கும் தெரியல. அதெல்லாம் இந்த சர்வதேச மையம் வந்தால் சர்வதேச அளவிலும் புகழ் பெறும், பட்டி தொட்டிகள் எல்லாம் ப- வந்து பரவ ஆரம்பிக்கும் என்பது என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.